பாட்டுக்கொரு புலவன் பாரதியை வாழ்த்துவோம். எம் இனிய தமிழ் கொண்டு, எம் இனிய தமிழ் கொண்டு, எம் இனிய தமிழ் கொண்டு.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே.
கவிதை, தமிழ், பாடல் இவை மூன்றையும் தமிழரான எம்மை நேசிக்கச் செய்த அன்புக்குரிய பாரதியின் பிறந்த நாள் என்று. தமிழை பண்டிதரிடமிருந்து பாமரருக்கு கொண்டு சென்று சேர்த்த முதலாமவன் என்ற பெருமையுடன் எமது எதிர்கால தலைமுறைக்கும் தமிழை பத்திரமாக கொண்டு சேர்க்கவும் பாரதியின் கவிதைகள், பாடல்கள் மிகச்சிறந்த ஊடகம்.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ.
தமிழின் சுவையையும் எளிமையையும் வீரியத்தையும் பல்வகைமையையும் எடுத்துக்காட்டும் கவிதைகள், பாடல்களை பாரதியை விட இந்த நவீன காலத்தில் தந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னொரு கவிஞனை காண்பதும் அரிது. அந்த மாபெரும் மகாகவிக்கு மீண்டும் ஒரு மரியாதையும் நன்றியும் கலந்த வணக்கங்கள் Sooriya Raagangal மூலமாக.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் பெரியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா.
அழகான தமிழால் ஆண்டாண்டு காலமாக எம்மை அள்ளி அரவணைத்து அணையாத தாகத்தையும் வேகத்தையும் நெஞ்சில் உரத்தையும் நேர்மை திறத்தையும் தந்து நிற்கும் மறைந்தும் மறையாக்கவி மகாகவி பாரதி. ஓடி விளையாடு பாப்பா முதல் உலகை ஆளும் மகாசக்தி வரை தன் பாட்டு உலகத்தில் அள்ளி அடக்கிய பாரதி இன்று பிறந்த நாள்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
பாரதிக்கு முன்னால் தமிழ் கவிதையானது ஆதீனங்களிலும் குறுநில மன்னர்களின் அரண்மனைகளிலும் எடுத்த மாத்திரத்தை எதுகை மோனைகளை தம்பசப்படுத்தி கவி பாடவல்ல பண்டிதர்களிடத்திலும் சிறைப்பட்டு கிடந்தது. கிடக்கவே அந்த கவிதைகளின் பாடுபொருளும் தெய்வங்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் அவர்களுக்கு இன்பமூட்டவல்ல வஸ்துக்களாகவும் இருந்ததை காண்கிறோம். எண்ணிலடங்கா தலபுராணங்கள் எழுந்ததும் இந்த காலங்களிலேதான்.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட பொழுதில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி.
என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார்.
இதற்கு பல நூற்றாண்டுகளின் பின்னர் தமிழ்நாடு மாபெரும் கவிஞர்களும் மனிதாபிமானிகளுமான வள்ளுவர், கம்பர், இளங்கோ, ஔவையார், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், தாயுமானவர் போன்றோரை பெற்றிருந்தது. இவர்களை இழந்து விடாமல் அதே சமயம் தன் காலத்தின் தேவைகளுக்கு இலக்கியத்தை, மொழியை ஆட்சிப்படுத்த வேண்டிய காலத்தின் முத்திரையை பாரதி பதித்திருந்தார். இதுவே பாரதியை பிறரில் இருந்து இன்று வரை வேறுபடுத்தி மக்கள் கவியாக, மகாகவியாக, மறுமலர்ச்சி கவியாக, தேசிய கவியாக, புரட்சி கவியாக, மானிடத்தின் குரலாக பரிணமிக்க வைத்தது.
மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ?
கலைத்துறையிலே துணிவோடு இருப்பது மிகவும் அவசியம். இல்லாவிட்டால் அற்பமானவற்றை தவிர வேறு ஆர்வமானவை எதையும் நீங்கள் படைத்துவிட முடியாது என்று லியோ டால்ஸ்டாய் கூறியிருந்தார். இதற்கு துணிவு வேண்டும். பாரதியிடம் இருந்த துணிவாற்றலே தன் சாதியையும் சமூகத்தையும் மொழியையும் எதிர்த்து நின்று கவி பாட முடிந்தது. எனக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என பாரதி பாடுகின்றார்.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.
தன் வினையை கர்மயோகமாக மாற்றிய இவரது வெற்றியை இவரை மற்றவர்களிடம் இருந்து பிரித்து பார்க்கவும் பாரதியின் மேதாவிலாசத்தை இன்று வரை புரிந்து கொள்ளவும் வழி சமைக்கிறது எனலாம். பாரதி இதுவரை தமிழ் கண்ட மாபெரும் கவிஞன். தமிழ் உள்ளவரை அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய, நேசிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு கவிஞர்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
பாரதியின் கவிதைகள் மட்டுமல்ல, தேடி படியுங்கள் பாரதியின் கட்டுரைகளும் தமிழின் இன்பத்தை, தமிழின் செறிவை அதிகமாக எங்களுக்கு தரக்கூடியவை. இன்று வரை பாரதியின் பாடல்கள் தான் அதிகளவில் தமிழ் சினிமாவில் கையாளப்பட்ட மறைந்த கவிஞர்களில் ஒருவரின் பாடலாக இருந்து வருகிறது. இத்தனை பெருமையும் பாரதியின் கவிதையின் தமிழின் வலிமையும் எளிமையும் சேர்ந்தே இருப்பதுதான்.
நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
பாரதியை வாழ்த்துவோம் எம் இனிய தமிழால். எம் இனிய தமிழால்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமேதி கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இனி என்னை புதிய உயிராக்கி மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய்.
Sooriya Raagangal தந்த பாரதிக்கான சமர்ப்பணம்.
பாரதிக்கான சமர்ப்பணம். பாரதிக்கான சமர்ப்பணம்.